ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக இரவு முதலே அதிக தற்போது வரை வந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தீபாவளி பண்டிகையை ஒட்டி தமிழகத்தில் உள்ள பல்வேறு பல்வேறு பகுதிகளிலிருந்து வடமாநிலத்தைச் சேர்ந்த ஊழியர்கள் விடுமுறைக்காக ராமேஸ்வரம் வருகை தருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலை வந்து இந்த தீபாவளி விடுமுறை தொடர்ச்சியாக நாலு முதல் ஐந்து நாட்கள் வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு விடுமுறை அளித்து வந்த நிலையில வந்து நேற்று இரவு முதலில் வந்து வடமாநில பக்தர்கள் மற்றும் தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் வருகை வந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி தரிசனம் செய்வதற்காக வருவது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த சூழலில் வந்து இன்று வந்த பக்தர்கள் வந்து கடும் மழை, அதாவது ராமேஸ்வரத்தில் வந்து தொடர்ச்சியாக நேற்று நள்ளிரவு முதலே கடுமையான கனமழை பெய்து வருகிறது. மழையை பொருட்படுத்தாமல் தற்போது வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து ராமேஸ்வரம் ராமநாதசாமி மற்றும் ஸ்ரீ பர்வதவர்தினி அம்பாளை வந்து தற்போது தரிசனம் செய்து வராங்க. தொடர்ச்சியாக இங்கே ராமேஸ்வரம் பகுதியில் வந்து மழை பெய்வதால் மழை பெய்து வருவதால் வந்து ஆங்காங்கே சாலையோரங்களில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வந்து வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடி வருகிறது. அதே போல ஏராளமான பகுதிகளில் வந்து தற்போது மழைநீர் தேங்கி வருகிறது. இந்த சூழலில் தொடர்ச்சியாக மழை பெய்து தொடர்ச்சியாக மழை பெய்து வரும் காரணமாக ராமேஸ்வரத்தை சேர்ந்த பல்வேறு பொதுமக்கள், அதாவது ராமேஸ்வரத்தை சேர்ந்த பொதுமக்கள் வந்து தீபாவளியை கொண்டாடுவதற்காக பட்டாசுகளை வைத்துக் கொண்டு மழை எப்போது நிற்கும் என்று ஏராளமான சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை காத்திருக்கின்றனர். தற்போது மழை நின்ற பிறகே வந்து தீபாவளி கொண்டாட்டம் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து பட்டாசுடன் சிறப்பாக கொண்டாடப்படும் எனவும் சிறுவர்கள் வந்து தெரிவித்து வர்றாங்க. அதாவது தற்போது மழை விட்டு விட்டு பெய்து வருவதால் வந்து அவ்வப்போது மழை விட்ட உடனே வந்து தற்போது வந்து சிறுவர்கள் பட்டாசு எடுத்து மகிழ்ந்து வராங்க. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.